தமிழியக்கத்தின் சார்பாக ஏழாம் ஆண்டு ஏனைய விழாவில் தீர்மானங்கள் பதிமூன்று தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். ஒவ்வொரு தீர்மானம் படிக்கும்போது உங்கள் கரவொலி மூலமாக அதை ஒப்புதல் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் ஒன்று, இது வந்து தமிழ்நாடு அரசுக்கும் புதுச்சேரி அரசுக்குமான இரண்டு அரசுக்குமான தீர்மானங்கள், மொத்தம் பதிமூன்று தீர்மானங்கள். தீர்மானம் ஒன்று, புதுச்சேரி மாநிலத்தின் ஆட்சி மொழி சட்டம் இயற்றப்பட்டும் பல்லாண்டுகளாகியும் மாநிலத்தில் எந்த ஒரு துறையிலும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இதனால் தமிழின் வளர்ச்சி தடைப்படுகிறது. எனவே புதுச்சேரி அரசு உடனாக உடனடியாக ஆட்சி மொழி சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்து அதை தமிழ் கொண்டு வர வேண்டும் என்று தமிழ் இயக்கம் கேட்டுக்கொள்கிறது. அடுத்து தீர்மானம் இரண்டு, புதுச்சேரியின் அனைத்து அரசு பள்ளிகளிலும் நடுவண் அரசினுடைய பாடத்திட்டமான சிபிஎஸ்இ கொண்டு வரப்பட்டுள்ளதால் புதுச்சேரி மாநில மாணவர்கள் தமிழே படிக்க முடியாத கொடிய சூழ்நிலை தோன்றியுள்ளது. தாய்மொழியை அறிவிக்கின்ற இந்த செயலை கண் கடுமையாக கண்டித்து கண்டிப்பதுடன் புதுச்சேரி அரசு உடனடியாக சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் பழையபடி தமிழ்நாடு அரசின் பாடத்திட்டத்தையே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் தமிழகம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானம் மூன்று நான்கு கலைமாமணி வேணுகோபால் அவர்கள் வாசிக்கின்றார்கள்.
தீர்மானம் மூன்று. தமிழியக்கம் என்ற பெயரில் தமிழை எல்லா துறைகளிலும் மேம்படுத்த வலியுறுத்தி நூல் எழுதிய பாவேந்தர் பாரதிதாசனார் பிறந்த புதுவை மண்ணில் கடைத்தெருக்களில் உள்ள வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் தமிழே இல்லாத நிலை கண்டிக்கத்தக்கது. புதுச்சேரி அரசு உடனடியாக பெயர் பலகை தமிழாக்கச் சட்டத்தை நடைமுறைப்படுத்திட தமிழை வாழச் செய்ய வேண்டுமென தமிழியக்கம் வேண்டுகிறது. தீர்மானம் நான்கு. அரசு நடத்தும் விழாக்களில் அறிவிப்பு பலகைகள் தமிழில் வைக்கப்படாமல் தமிழ் புறக்கணிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் இந்நிலை மாற்றப்பட புதுச்சேரி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தமிழ் இயக்கம் வலியுறுத்துகிறது.
தீர்மானம் ஐந்து ஆறு வாசிக்க கலைமாமணி பாலசுப்ரமணியன் அவர்கள் அழைக்கப்படுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். தீர்மானம் ஐந்து. பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் உயர்கல்வியான பிஹெச்டி பட்டம் பெறுவதற்கான வாய்ப்பை அளித்து வந்ததும் மொழி ஆராய்ச்சிகள் பலவற்றை செய்து நூல்களை வெளியிட்டு தமிழ் வளர்ச்சிக்கு உதவியதுமான புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனம் இயக்குனரோ பேராசிரியர்களோ நியமிக்கப்படாமல் மூடி கிடக்கும் அவல நிலையை உடனடியாக நீக்குமாறு புதுச்சேரி அரசை தமிழ் இயக்கம் வேண்டுகிறது. தீர்மானம் எண் ஆறு.
புதுச்சேரி அரசின் நிகழ்ச்சி அழைப்பிதழ்கள் தமிழில் அச்சிடப்படும் போது அவற்றில் அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோரின் பெயர்களின் தலைப்பெழுத்து ஆங்கிலத்தில் போடப்படுவது வேதனை அளிப்பதாக உள்ளது. இச்சிக்கலில் புதுச்சேரி அரசு உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் இயக்கம் வலியுறுத்துகிறது. நன்றி.
தீர்மானம் ஏழு, எட்டு, ஒன்பதை வாசிக்க பாவலர் திருநாவுக்கரசு அவர்கள் அழைக்கப்படுகிறார்.
தீர்மானம் ஏழு. கடந்த ஆண்டே அறிவிக்கப்பட்ட புது உலகத்தமிழ் மாநாட்டினை உலகத்தமிழ் வளர்ச்சி மாநாடாக நடத்திட வேண்டுமென புதுச்சேரி அரசை தமிழ் இயக்கம் வலியுறுத்துகிறது. தீர்மானம் எட்டு. புதுச்சேரி அரசு ஊழியர்கள் கோப்புகளில் தமிழில் கையொப்பமிடுமாறு வலியுறுத்த வேண்டுமென புதுச்சேரி அரசை தமிழ் இயக்கம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் ஒன்பது. சிந்து சமவெளி ஆய்வின் நூற்றாண்டு வேளையில் மொஹஞ்சதாரோ அரப்பாவின் வேர்விட்டிருந்த திராவிட நாகரிகம் என்ற உண்மையை உலகறியச் செய்த ஜான் மார்ஷல் அவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் முழு உருவச்சிலை அமைக்க அறிவிப்பு செய்த மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ் இயக்கம் பாராட்டும் நன்றியும் தெரிவிக்கிறது.
தீர்மானம் பத்து, பதினொன்றை வாசிக்க பாவலர் அருள் செல்வம் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள்.
இந்திய ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கை மும்மொழி திட்டத்தை அமுல்படுத்த வலியுறுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு இசைவு அளிக்காததால் மாநிலத்தில் கடைபிடிக்கப்படும் இருமொழிக் கொள்கை என்பதால் நிறுத்தி வைக்கப்பட்ட கல்வி நிதியினை உடனடியாக வழங்கும்படி தமிழ் இயக்கம் ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது. தீர்மானம் பதினொன்று. தமிழகத்தில் தண்ணீர் சிக்கலை தீர்க்கும் வழி வழியாக ஆந்திராவில் இருந்து கோதாவரி ஆற்றினை பாலாற்றோடு இணைக்கும் திட்டத்தை நிறைவேற்றி தரும்படி ஆந்திர முதல்வர் மாண்புமிகு சந்திரபாபு நாயுடு அவர்களையும் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களையும் தமிழ் இயக்கம் வேண்டி கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானம் பனிரெண்டு, பதிமூன்றை வாசிக்க காப்பிய புலவர் தமிழ்மாமணி உசேன் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள்.
வணக்கம். பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை அரசு தொலைக்காட்சி இந்தி மாத நிறைவு விழா நிகழ்ச்சியில் தமிழ்த்தாய் வாழ்த்தில் திராவிடநல் திருநாடும் என்ற தொடரை நீக்கி பாடியதற்கு கண்டனத்தை தொலைக்காட்சி நிலையத்திற்கும் அதனை அனுமதித்த தமிழ்நாடு ஆளுநருக்கும் தமிழியக்கம் தெரிவித்துக் கொள்கிறது.
தீர்மானம் பதிமூன்று. அயலக தமிழர்கள் மருத்துவம், கல்வி, தொழில் போன்ற தேவைகளுக்காக தாய் தமிழகம் வருகையில் அவர்கள் தங்குவதற்காக சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, புதுச்சேரி ஆகிய இடங்களில் கட்டுவதற்கு ஆவண செய்யும்படி தமிழ்நாடு அரசை தமிழியக்கம் வேண்டி கேட்டுக்கொள்கிறது. நன்றி.